Hi friends, I am your Saravanan. This is your Unify Tech. Let's go to the video. Chapter 1, Unit 6, Reproduction in Plants. Asexual and Sexual Reproduction in Plants.
Cross-pollination.
If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon near it.
Cross-pollination. அயல் மகரந்தச் சேர்க்கை. It refers to the transfer of pollens on the stigma of another flower. The cross-pollination is of two types. 1. Geitonogamy. 2. Xenogamy. மாணவர்களே, ஒரு மலரிலுள்ள மகரந்த துகள் வேறொரு மலரிலுள்ள சூலகமுடியை சென்றடையும் நிகழ்வு அயல் மகரந்த சேர்க்கை எனப்படும். அயல் மகரந்த சேர்க்கை இரண்டு வகைகளில் நடைபெறுகிறது. ஒன்று கெய்டனோகாமி, இரண்டு வெளிமகரந்த சேர்க்கை Geitonogamy. When the pollen deposits on another flower of the same individual plant, it is said to be geitonogamy. ஒரு மலரிலுள்ள மகரந்த துகள்கள் அதே தாவரத்திலுள்ள மற்றொரு மலரின் சூலக முடிக்கு மாற்றப்படும் நிகழ்வு கெய்டனோகாமி எனப்படும். It usually occurs in plants which show monoecious conditions. It is functionally cross-pollination, but is similar to autogamy because the pollen comes from same plant. இவ்வகை மகரந்த சேர்க்கை பெரும்பாலும் ஒருபால் மலர் தாவரங்களில் நடைபெறுகிறது. ஜெனோகாமி வெளிமகரந்த சேர்க்கை. When the pollen deposits on another flower of a different plant of the same species, it is called as xenogamy. மாணவர்களே, ஒரு மலரிலுள்ள மகரந்த துகள்கள், அதாவது மரபணுசார் வேறுபாடு கொண்ட மகரந்த துகள்கள் அதே சிற்றினத்தை சார்ந்த வேறொரு தாவரத்திலுள்ள மலரின் சூலக முடிக்கு மாற்றப்படும் நிகழ்வு வெளி மகரந்த சேர்க்கை எனப்படும். Contrivances of cross pollination. அயல் மகரந்த சேர்க்கைக்கான உத்திகள். The flowers of the plants have also several mechanisms that promote cross-pollination, which are also called contrivances of cross-pollination or outbreeding devices. அயல் மகரந்த சேர்க்கையை ஊக்குவிக்க தாவரங்களில் மலர்களில் பல்வேறு இயக்க முறைகள் உள்ளன.
இவை அயல் மகரந்த சேர்க்கைக்கான உத்திகள் அல்லது வெளிக்கலப்பு உத்திகள் என அழைக்கப்படுகின்றன. Dicliny or unisexuality, ஈரிடபிரிதல் அல்லது ஒருபால்தன்மை. When the flowers are unisexual, only cross-pollination is possible. There are two types. One, monoecious, two, dioecious. அதாவது ஒருபால் தன்மையுடைய மலர்கள் இருப்பின் அயல் மகரந்த சேர்க்கை மட்டுமே நடைபெறும். இது இரண்டு வகைப்படும். ஒன்று, ஆண் பெண் மலர் தாவரங்கள். இரண்டு, ஒரு பால் மலர் தாவரங்கள். மொனீசியஸ், ஆண் பெண் மலர் தாவரங்கள். Male and female flowers on the same plant. Coconut, bitter gourd. In plants like castor and maize, autogamy is prevented, but geitonogamy takes place. ஆண் மற்றும் பெண் மலர்கள் ஒரே தாவரத்தில் காணப்படுதல். எடுத்துக்காட்டு தென்னை, பாகற்காய், ஆமணக்கு, சோளம் போன்ற தாவரங்களில் தன்மகரந்த சேர்க்கை தடுக்கப்படுகிறது. ஆனால் அவற்றில் கெய்டினோகேமி நடைபெறுகிறது. டைசியஸ், ஒரு பால் மலர் தாவரங்கள். Male and female flowers on different plants. Borassus, Carica papaya and date palm. Here both autogamy and geitonogamy are prevented. மாணவர்களே, ஆண் மற்றும் பெண் மலர்கள் வெவ்வேறு தாவரங்களில் காணப்படுதல். எடுத்துக்காட்டுகள் பொராசஸ், கேரிக்கா பப்பாயா, பேரீச்சை மரம். இங்கு தன்மகரந்தச் சேர்க்கை மற்றும் கெய்ட்னோகேமி ஆகிய இரண்டுமே தடுக்கப்படுகின்றன. Monocliny ஆர் Bisexuality, ஓரிட அடைதல் அல்லது இருபால் தன்மை. Flowers are bisexual and the special adaptation of the flowers prevents self pollination. மலர்கள் இருபால் தன்மை கொண்டவை. எனவே தன்மகரந்த சேர்க்கையை தடுக்க சிறப்பான தகவமைப்புகளை பெற்றுள்ளன. Dichogamy, இருகால முதிர்வு. In bisexual flowers, anthers and stigmas mature at different times, thus checking self-pollination. It is of two types. 1. Protandry, 2. Protogyny. அதாவது இருபால் மலரிலுள்ள மகரந்த பையும் சூலக முடியும் வெவ்வேறு காலங்களில் முதிர்ச்சி அடைகின்றன. இதனால் தன்மகரந்த சேர்க்கை தடுக்கப்படுகிறது.
இது இரண்டு வகைப்படும். ஒன்று ஆண் முன்முதிர்வு, இரண்டு பெண் முன்முதிர்வு. புரோட்டென்ட்ரி ஆண் முன்முதிர்வு. The stamens mature earlier than the stigmas of the flowers. Examples: Helianthus, Clerodendrum. மகரந்த தாள்கள் சூலக முடிக்கு முன்னரே முதிர்ச்சி அடைகின்றன. எடுத்துக்காட்டுகள் ஹீலியாந்தஸ், கிளீரோடென்ட்ரம். புரோட்டோகேனி பெண் முன்முதிர்வு. The stigmas mature earlier than the stamens of the flower. Examples: Scrophularia nodosa, Aristolochia bracteata. மாணவர்களே, சூலக முடி மகரந்த தாள்களுக்கு முன்னரே முதிர்ச்சி அடைகிறது. எடுத்துக்காட்டு Scrophularia nodosa, Aristolochia bracteata. Herkogamy பாலுறுப்பு தனிப்படுத்தம். In bisexual flowers, the essential organs, the stamens and stigmas, are arranged in such a way that self-pollination becomes impossible. For example, in Gloriosa superba, the style is reflexed away from the stamens, and in Hibiscus, the stigmas project far above the stamens. இருபால் மலர்களில் உள்ள இன்றியமையாத உறுப்புகளான மகரந்த தாள்களும் சூலக முடியும் மலரில் அமைந்திருக்கும் விதம் தன்மகரந்த சேர்க்கை நடைபெறுவதை தடுக்கிறது. எடுத்துக்காட்டு குளோரியோசா சூப்பர்பா தாவரத்தில் சூலகத் தண்டு மகரந்த தாள்களிலிருந்து எதிர் திசையில் விலகியுள்ளது. ஹைபிஸ்கஸ் தாவரத்தில் சூலக முடிகள் மகரந்த தாள்களுக்கு மேலாக நீட்டிக்கொண்டு காணப்படுகின்றன. Heterostyly மாற்று சூலகத்தண்டு தன்மை. Some plants produce two or three different forms of flowers that are different in their length of stamens and style. Pollination will take place only between organs of the same length. அதாவது சில தாவரங்கள் இரண்டு அல்லது மூன்று வெவ்வேறு வகையான மலர்களை தோற்றுவிக்கின்றன. இவற்றில் மகரந்த தாள்களும் சூலகத் தண்டும் வேறுபட்ட நீளத்தை பெற்றுள்ளன. எனவே இவற்றில் மகரந்த சேர்க்கை சம நீளமுடைய இன உறுப்புகளுக்கு இடையே மட்டும் நடைபெறுகிறது.
டைஸ்டைலி, இரு சூலகத்தண்டு தன்மை. The plant produces two forms of flowers, pin or long style, long stigmatic papillae, short stamens and small pollen grains. Drum-eyed or short style, small stigmatic papillae, long stamens and large pollen grain. Example, Primula. தாவரம் இரண்டு வகை மலர்களை தோற்றுவிக்கிறது. அவற்றில் ஒன்று ஊசி மலர் அல்லது நீண்ட சூலகத்தண்டு, நீண்ட சூலக முடி, காம்புருக்கள், குட்டையான மகரந்த தாள்கள் மற்றும் சிறிய மகரந்த துகள்களை பெற்றுள்ள மலர். மற்றொன்று ஊசிக்கண் போன்ற அல்லது குட்டையான சூலகத்தண்டு, சிறிய சூலக முடி, காம்புருக்கள், நீண்ட மகரந்த தாள்கள் மற்றும் பெரிய மகரந்த துகள்களை பெற்ற மலர். எடுத்துக்காட்டு Primula. The stigma of the drum-eyed flowers and the anther of the pin lie in same level to bring out pollination. Similarly, the anther of drum-eyed and stigma of pin once is found in same height. This helps in effective pollination. மாணவர்களே, ஊசிக்கண் மலர்களின் சூலக முடியும் ஊசி மலரின் மகரந்த பையும் ஒரே மட்டத்தில் அமைந்து மகரந்த சேர்க்கை அடைகின்றன. இதை போன்று ஊசிக்கண் வகை மலரின் மகரந்த பையும் ஊசி பூவின் சூலக முடியும் சம உயரத்தில் காணப்படுகின்றன. இது மகரந்த சேர்க்கை நடைபெற உதவுகிறது. ட்ரைஸ்டைலி, மூன்று சூலகத்தண்டு தன்மை. The plant produces three kinds of flowers with respect to the length of the style and stamen. Here, the pollen from flowers of one type can pollinate only the other two types but not their own type. Example, Lythrum. சூலகத்தண்டு மற்றும் மகரந்த தாள்களின் நீளத்தினை பொறுத்து தாவரம் மூன்று வகையான மலர்களை தோற்றுவிக்கிறது. இங்கு ஒரு வகை மலரின் மகரந்த துகள்கள் மற்ற இரண்டு வகை மலர்களில் மட்டுமே மகரந்த சேர்க்கை நிகழ்த்த வல்லது. அதே வகை மலர்களில் மகரந்த சேர்க்கை நிகழ்த்த முடியாது. எடுத்துக்காட்டு லைத்ரம்.
Self sterility or self-incompatibility. தன்மலட்டுத்தன்மை அல்லது தன் ஒவ்வாத்தன்மை. In some plants, when the pollen grain of a flower reaches the stigma of the same, it is unable to germinate or prevented to germinate on its own stigma. Example, Abutilon passiflora. It is a genetic mechanism.
அதாவது சில தாவரங்களில் ஒரு மலரின் மகரந்த துகள் அதே மலரின் சூலக முடியை அடைந்தால் அதனால் முளைக்க இயலாது அல்லது முளைப்பது தடுக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டுகள் அபுட்டிலான் ஃபேசிஃப்ளோரா. இது மரபணுசார் செயல்பாடாகும்.
Let us see about agents of pollination on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.